டி நகர் சக்கரவர்த்தி, ஜவுளி சக்கரவர்த்தி ஒருத்தர் நல்லி செட்டியார், தங்கத்தில் சக்கரவர்த்தி ராஜேந்திரன் சார், கவி சக்கரவர்த்தி வைரமுத்து சார், அருமை தங்கை அக்கா சிவசங்கரி அவர். உங்கள் அனைவருக்கும் பொன் மாலை வணக்கம். இது ஒரு பொன் மாலை பொழுது. இதுதான் கவிஞர் எழுதின ஃபஸ்ட்டு பாட்டு. காதலன் காதலை கொஞ்சும் போது கண்ணே என்று கொஞ்சுகிறான், குழந்தையை தாய் கொஞ்சும் போது கண்ணே என்று கொஞ்சுகிறாள். அந்த கண்ணுக்கு ஒரு கோயில், அதை கட்டியவர் டாக்டர் பத்ரிநாத். அதுதான் சங்கர நேத்ராலயா. நான் கொஞ்சம் தமிழில் கொஞ்சம் கலக்கில் தமிழுக்கு மாறுறேன் கொஞ்சம். பத்ரிநாத் அவர்களை முதல்ல ஹெச்எம் ஹாஸ்பிட்டலில் செவன்ட்டி டூவில் நான் மீட் பண்ணேன். அப்போது சண்டே, அப்போது இது இப்போ அந்த ஸ்லிட் லேம்ப் என்ற அது ஒரு கருவி, அதை வந்து க்ளீன் பண்ணியிருந்தார். இது என்னடா க்ளீன் பண்ணிக்கினே பேசுகிறாருன்னு நினச்சேன். அப்போ தான் தெரிஞ்சது இவர் வித்தியாசமான பேர் வழின்ட்டு. ஏன்னா பக்கத்து room doctor P C Reddy, அவர் வந்து பார்த்துட்டு பேசிட்டு போனார். என்னுடைய தாய் மாமன் டாக்டர் பி கே பாஸ்கர் பல் டாக்டர், அவரோட நான் போயிருந்தேன். அப்போ அந்த ஸ்லிட் லேம்பை தொடச்சிக்கினே தான் பேசுகிறார். அந்த நேரம் கூட வேஸ்ட் பண்ணாமல் அவர் ஒரு கடுமையான உழைப்பாளி, தீர்க்கதரிசி. ஆக்சுவலாக அந்த ஹெச்எம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு பேஷண்ட்டை கூட்டின்னு போயிட்டு அப்புறம் செவன்ட்டி எயிட்டில் நான் ஜாயின் பண்ணும்போது அது ஒரு பெரிய இது மாதிரி இருந்தது. அதாவது நான் ஜாயின் பண்ணும்போது அவர் சொன்னார், உனக்கு கல்யாணம் ஆகிடுத்தானார். ஆமான்னு சொன்னேன். நீங்கள் இங்கே ஜாயின் பண்ணணுன்னா நான் வந்து எழுநூற்றம்பது ரூபா தான் சம்பளம் கொடுப்பேன். ஸோ என் ஒய்ஃப் ஒர்க்கிங்கான்னு கேட்டார். இல்லை, நான் ஹவுஸ் ஒய்ஃப்னு. ஸோ நீயே ஒரு தண்ட சோறு, உன் ஒய்ஃப் இன்னொரு தண்ட சோறுன்ற மாதிரி அவர் சொன்னார். அதாவது ஜாயின் பண்ணாத அப்படின்னார். ஏன்னா நான் உன் பொசிஷனில் இருந்தேன்னா ஜாயின் பண்ண மாட்டேன். ஏன்னா சாப்பாடு போடுறதுக்கு இதுக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாது. அதனால நீ நல்லா யோசிச்சுப்பார் ஜாயின் பண்ண. ஏன்னா என்கிட்ட காசு கிடையாது. அவர் இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போது கையில் காசு கிடையாது. அவருடைய இது வந்து ஒரு உழைப்பை நம்பி தான் ஆரம்பித்தார். Hard work was the only. இந்த பில்டிங் அதெல்லாம் வந்தது இப்போ எத்தனையோ கோடி சாம்ராஜ்யம் இது. ஆனால் அவர் வந்து ஆரம்பிக்கும் போது கால்லாம் கிடையாது கையில். அப்போ நான் போய் ஜாயின் பண்ணேன். ஸோ அதனால் சொன்னார், ஜாயினே பண்ணாதன்னார். பத்து நாள் இது ஒரு வாரம் டைம் கொடுத்தார். எனக்கு தாடியெல்லாம் வளர்ந்து போய் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ முதல்ல ரோல்லே ஒருத்தர் தாடியோடு இருக்கார், அந்த மாதிரி இருந்தேன் நான்.
அவர் சொன்னார் இந்த மாதிரி இது இப்போ அந்த ஒரு வாரத்தில் யோசித்து பார்த்தேன். எங்கள் ஃபாதர் ஒரு சாதாரண குமாஸ்தாலேருந்து மேலே வந்தவர். அவர் ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கும்போதெல்லாம் இந்த சங்கர நேத்ராலயா ஃபைல்லாம் பார்த்துருக்கார், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட். அவர் பார்த்துட்டு என்ன சொன்னார், நான் அவர் தான் கேட்டேன். அவர் என்ன சொன்னார், நீ கண்டிப்பாக இந்த இன்ஸ்டியூஷன் ஜாயின் பண்ணணும், இந்த இன்கம் டேக்ஸ் அதெல்லாம் கட்டும்படியாக இருக்கிற இன்ஸ்டியூஷன் இது. அவர் பத்ரிநாத் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு என்னை ஜாயின் பண்ண சொன்னார். ஸோ ஒரு வாரம் கழித்து வந்து ஜாயின் பண்ணேன். அந்த டைமில் எனக்கு அகர்வால்லேருந்து டபுள் சேலரிக்கு இப்போ ஆஃபரு, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன்னா ப்ராக்டிஸும் பண்ணணுன்னா. பட் இருந்தாலும் நான் அப்போது ஜாயின் பண்ணேன். அப்போது ஜாயின் பண்ணதுலேருந்து இன்னி வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். இன்சைட்டுன்ற புக்கை மிஸ்டர் ரங்கா எழுதினார். அதுக்கு நான் நிறைய மூணு வாட்டி டெல்லிக்கு போயிட்டு காத்தால் அவர் என்ன பண்ணுவார்னா, பிளேன்லேருந்து இறங்கின உடனே அந்த எடிட்டிங் ஆரம்பிச்சிடுவார். அந்த புக்கு வந்து ஒரு நல்ல சரியான ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த புக்கு அது. அந்த ரங்கநாதன்றவர் இப்போ கோயம்புத்தூர் இருக்க, இன்றைக்கி ஃபங்க்ஷனில் வர முடியல. அந்த புக்கு இப்போ அவுடேட்டட் ஆகிடுத்து, இங்கிலீஷில் எழுதினார். ஸோ அப்புறம்தான் ஒரு பத்ரிநாத்துக்கு டெடிகேட் பண்ணலாம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு இந்த புக்கு பாயிண்ட்ஸ், புல்லட் பாயிண்ட்ஸ்லாம் நான் கொடுத்தேன். கரெக்டாக சரியான ஆத்தர் மிஸ்டர் இருங்குவேல், அவர் தான் எழுதியிருக்கார். காந்தி கண்ணதாசனை பற்றியும் சொல்லணும். காந்தி கண்ணதாசன் ஒரு ரெண்டு ஃபோன் கால் அவ்வளோதான், அது அதோடு இப்போ அவ்வளோ இது இல்லை. பட் ஆனால் பக்கத்து வீட்டில் கிருஷ்ணன் பார்க் தெரு டி நகரில் பக்கத்து வீடு அவர். ஸோ காந்தி கண்ணதாசன் சின்ன குழந்தையா இருக்கார். நான் கண்ணதாசன் மடியில் வஞ்சி விளையாடி இருக்கேன் அந்த காலத்தில். ஸோ பட் இருந்தாலும் கவி இதுவும் வரல, பாட்டு எதுவும் வரல. ஸோ அவர் கடைசியில் இந்த பப்ளிகேஷன் வருவார்ட்டு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல, நடந்துருச்சு. இப்போ நான் வாசிக்க தொடங்கிடுறேன். இது வந்து இவ்வளோ நேரம் கலோக்கியல் தமிழ். சங்கர நேத்ராலயாவின் பிதாமகன் டாக்டர் பத்ரிநாத் அவருடைய முதல் பிறந்த நாள், இல்லாத பிறந்த நாள். அடையாறு விஹெச்எஸ்ஸில் அவருடன் இணைந்த நாளிலிருந்து நேரிலோ தொலைபேசியிலோ மின்னஞ்சல் மூலமாகவோ பிறந்த நாள் வாழ்த்து சொல்வேன். ஆனால் இந்த ஆண்டு அவர் இல்லாத பிறந்த நாளாகி போய்விட்டது. எங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அவர் எப்போ இப்போதும் கவனித்து கொண்டு இருக்கிறார். சிவசங்கரி சொன்ன மாதிரி இங்கே ஃப்ரண்ட் ரோவில் தான் உட்காந்துருக்காருன்னு நினைக்கிறேன். அநேகமாக எல்என்டி சந்திரசேகர் பக்கத்தில் உட்காந்துருக்கார்.
டாக்டர் பத்ரிநாத்தின் பாரம்பரியத்தை நினைத்து பார்க்கையில் நான் பகிர்ந்து கொண்ட குறிப்பிட்ட பயணம் எங்கள் நினைவுக்கு வருகிறது. அவருடன் இணைந்து பணியாற்றியது ஒரு பாக்கியம். அவருக்கு ரூம்மேட்டாக கூட நான் இருந்திருக்கேன். இத்தகைய தொலைநோக்கு ஆத்மாவுடன் செலவழித்த ஒவ்வொரு தருணத்தையும் நாங்கள் என்றும் மதிக்கிறோம். அவருடைய எங்கள் ஒவ்வொரு நினைவுகளும் உரையாடல்களும் எனது இதயத்தில் எப்பொழுதும் நினைந்திருக்கும். அவருக்கு நிறைய பர்சனல் செக்ரட்டரி மாதிரி டைப்லாம் அடிச்சிருக்கேன் நான். ஆர் வெங்கட்ராமனுக்கு டைப் அடிக்கணும்னா அவர் செக்ரட்டரி அனுப்ப சொன்னார், நீ டைப் அடின்னு. ஸோ சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே டைப் அடிக்கிறது. சங்கர நேத்ராலயாவில் அவர் ஏற்படுத்திய ஏற்படுத்திய தாக்கம் அளவிட முடியாது. அவர் தலைமையானது கண் சிகிச்சை அனைவர் அனைவரும் அணுகக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு அடித்தளம் போல் அமைத்தது. அவரது கொள்கைகளும் ஆர்வமும் எங்கள் நிறுவனத்தின் மை மையத்தை வடிவமைத்து இரக்கத்துடன் அர்ப்பணித்துடன் சேவை செய்ய வழிகாட்டுகிறது. அவர் வடிவமைத்து கொடுத்த அனைவரும் தரமான சேவை எல்லோருக்கும் எல்லா, அதாவது ஒரு பிரசிடெண்ட்டாக வந்தாலும் அதே ட்ரீட்மெண்ட் தான், அந்த முன்சாமி குப்புசாமி வந்தாலும் அதே ட்ரீட்மெண்ட் தான். ஏற்கனவே வைரமுத்து அதை பற்றி சொல்லியிருக்கார். ஆராய்ச்சி, இங்கே ரவுனி ஜார்ஜ் இருக்கார், அவர் தான் பிரசிடெண்ட் ஆஃப் விஆர்எஃப். ஆராய்ச்சிலையும் அவர் இது பண்ணார். அப்புறம் இந்த டிஎன்பி டிஎன்ஓ கோர்ஸ் எல்லாம் ஆரம்பித்தார். டாக்டர் பத்ரிநாத் அவர்களின் வாழ்க்கை வேறு, சங்கர நேத்ராலயின் வாழ்க்கை வேறு அல்ல, ரெண்டும் ஒன்று தான். பத்ரிநாத் சங்கர நேத்ராலயா, சங்கர நேத்ராலயா என்றால் பத்ரிநாத். அவர் இப்போ கிடைத்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் காஞ்சி காமகோடி பீடாதிபதியிலேருந்து ஆரம்பித்து ஸ்ரீரங்கம் ஆண்டவன் சுவாமிகள், புட்டபர்த்தி சத்ய சாய்பாபா அவருக்கு மோதிரம் கொடுத்துருக்கார். அவங்க ஒய்ஃபுக்கு செயின் ஒன்று கொடுத்தாரு, அதனால ஞாபகம் இருக்குது. எனக்கு வெறும் விபூதி கொடுத்தார், பரவாயில்ல. அகோபிலம் ஏர் சாமிகள், உத்திரமடம் உள்ளிட்ட எல்லா சாமியினுடைய ஆசீர்வாதமும் இருக்குது அவருக்கு. அவருக்கு கூட ஒர்க் பண்ணவங்கள இங்கே மிஸ்டர் வைத்தியநாத வைத்திய சுப்பிரமணியர் ஆரம்பித்து வைத்தியநாதன் இருக்கார். மோகன் ராவ் ஃபேமிலி, மிஸ்ஸஸ் மோகன் ராவும் கோவிந்த் இருக்காங்க. டாக்டர் சந்திரன் ஏப்ரகாம் இருக்கார். அவரும் அவரும் பழைய, நாங்கள்லாம் பழம் பெருச்சாளிங்க தான். பழ சந்திரன் ஏப்ரகாம், மேரி ஏப்ரகாம், மஞ்சு குல்கர்னியும் வந்திருக்காங்க. அவங்க செவன்ட்டி செவனில் ஜாயின் பண்ணாங்க, இன்னும் அப்படியே இருக்காங்க. ஸோ தற்போது தலைவர் தென் வெங்கு, சாந்தா, பாபு ராஜேந்திரன், ஆனந்த கண்ணன், ராம், பிரேமா பத்மநாபன், ஸ்ரீதர் ராவ், தருண் சர்மா, பிஸ்வாஸ், லிங்கம் கோபால், விஜயா, ஆட்டம் ஆப்டோமெட்ரிஸ்ட் பழனியப்பன், எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இங்கே தெரிஞ்சிருக்கும். இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஹாஸ்பிட்டலு இன்னும் நடத்தின்னு போயிட்டுருக்கோம். பிதாமகரின் வழிகாட்டலில் புதிய தலைமுறையாக சேர்ந்திருக்கிற doctor Girish Rao, Pramod Bende, G Ramachandran honorary secretary, Kannan Narayanan honorary treasurer, Roni George என்ற அடுத்த தலைமுறை செயல் வீரர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். நான் பாதி நாள் வீட்டுக்கு போயிடுறேன், அப்படியே போ ஜூட்டு தான். மனித நேயத்தை வலு மனித நேயத்தில் வலியுறுத்தும் வகையில் பாரதத்தின் தலை சிறந்த கண் வங் வங்கியையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதிலே உருக்கு உருவாக்கியிருக்கிறார். இந்த முன்னோக்கி பார்க்கையில் சங்கர நேத்ராலயின் எதிர்நோ நோ எதிர்காலத்தை நோக்கி செல்லும்போது அகஸ்தியா தே தேட்டர், இங்கே அகஸ்தியா தேட்டர் டொனேட் பண்ண குரூப் வந்திருக்காங்க. I think hundred years லீஸ்க்கு எடுத்திருக்கோம். அகஸ்தியா தேட்டரில் இது வந்து டாக்டர் பத்ரிநாத்தின் தொலைநோக்கு உணர்வையும் பின்பற்றும் எங்கள் அடுத்தது இலக்கு. ஸோ இப்போ நான் அடி போடுறேன். அவர் வந்து ப்ரொஃபஷ்னல் பெக்கர் நாங்கன்னு சொல்லியிருக்காரு. பிச்சை எடுப்பதில், அதாவது இப்போ அதில் ப்ரொஃபஷ்னல் சொல்லியிருக்கார். அதே வேலையை தான் நான் பண்ணின்னு இருக்கேன், என்னால் முடிஞ்சது பண்ணின்னு இருக்கேன். இந்த சங்கர நேத்ராலய கிளைக்கு தேவைப்படும் சமூகங்களுக்கு எங்கள் சேவைகளை விரிவுபடுத்தும். அங்கே வந்து ஐம்பது பர்சன்ட் ஃப்ரீ, ஐம்பது பர்சன்ட் பேயிங் அப்படி வரும். ஏன்னா மீன் இதெல்லாம் இந்த ஃபிஷிங் ஹேம்லெட்ஸ். ஒரு அசாதாரண நப நபருக்கு நாம் விடைபெறும்போது அவர் மறைவு மறைவுக்கு இரங்கல் தெரிவிப்பது மட்டுமல்லாமல் அவரது வாழ்க்கையை கொண்டாடுவோம். இதை சொன்னவர் வைரமுத்து போன இந்த காண்டலன்ஸ் மீட்டிங். டாக்டர் பத்ரிநாத்துடன் சேர்ந்து செலவழித்த தருணங்கள் நாங்கள் என்றென்றும் நேசிப்போம். மேலும் அவரது மரபு நாம் முன்னேறும்போது தொடர்ந்து நம்மை ஊக்குவிக்கும். பாரதத்திற்கு வெளியே பரோபகாரிகளின் ஆதரவை மிகச்சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளும் வகையில் சங்கர நேத்ராலயா சங்கர நேத்ராலயா யுஎஸ் ட்ரஸ்ட் இங்கே இருக்குது. அங்கே one of the active member இங்கே வந்திருக்காங்க. அவங்க ஆர் வெங்கட்ராமனுடைய சொந்தக்கார், ராகவனுடைய டாக்டருக்கு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் நிறைய டொனேஷன் கொடுத்து சங்கர நேத்ராலயா அங்கேருந்து வந்து இங்கே ஃப்ரீ பேஷண்ட்டு மீசு, அதாவது மொபைல் சர்ஜிக்கல் வேனில் போய் பண்ணியிருக்காங்க. என்னுடைய மெயின் இது வந்து இப்போ நன்றி கடன் வந்து எல்லா நன்கொடையாளர்கள், பயன் பயனாளிகள், சக மருத்துவர்கள், சக ஊழியர்கள். நாங்கள் பத்ரிநாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஒரு ஊழியன் தான் சொல்லுவார். ஸோ நானும் ஒரு ஊழியன் தான். இந்த சேர்மன் போஸ்ட்டு, வைஸ் சேர்மன் போஸ்டெல்லாம் அது கிடையாது, எம்ப்ளாயி அவ்வளோதான். ஒவ்வொரு அணுவிற்கும் எங்கள் நன்றிகளை சமர்ப்பிக்கிறோம். விழிகளில் ஒளியேற்றும் சங்கர நேத்ராலயா அவரது அடியொற்றி எழுதப்பட்டது. நிறைவு பெறும் தரு தருணத்தில் அவர் விடைபெற்று விட்டார். எனது அன்புக்குரிய டாக்டர் பத்ரிநாத்தின் அடியாற்றில் எங்கள் பயணம் தொடரும். Legacy will continue. அவர் ஏற்றி வைத்த இந்த அணையா விளக்கு என்றென்றும் ஒளிரும். புத்தகத்தில் பிழை இருந்தால் நான் பொறுப்பு. புத்தகம் அருமையாக இருந்தால் இருங்க வேலுக்கு ஒளி பரவுக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். Thanks. இந்த புக்கு காப்பீஸ் வந்து ஜிஆர்டி ராஜேந்திரன் ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணிட்டார். ஐநூறு காப்பிக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டார். இருந்தாலும் அவர்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டுட்டு ஒரு புக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம், அது வந்து அதில் வர பணம் வந்து மெடிக்கல் ரிசர்ச் ஃபவுண்டேஷனுக்கு தான் போகும்.
அன்னதானம்.
அந்த பணத்தை வந்து நாங்கள் சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கிற ஏழை பேஷண்ட்ஸுக்கு சாப்பாடு கொடுக்கலான் இருக்கோம், அன்னதானம்.
ஐடி எக்ஸம்ஷன் உண்டு.
ஸோ யார் யாரெல்லாம் புக்கு இது பண்ணுறீங்களோ ஃப்ரீயாக கிடைக்காது, அறநூறுரூபா கொடுத்தா தான் கிடைக்கும்.
ஐடி எக்ஸம்ஷன் உண்டு.
ஐடி எக்ஸம்ஷன் உண்டு. ஏன்னாக்கா உங்களுக்கு மெடிக்கல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் போட்டு தான் வரும், அந்த அக்கௌண்ட்டில் தான் வரும். அதே மாதிரி இந்த என்டோமெண்ட்டு ஸ்டார்ட் பண்ணி அதுவும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வந்திருக்கு. நிறையா சார் ராஜாஜி சார் ஃபேமிலி, அப்புறம் ராமதுரை சார், அப்புறம் அலுமினி ஏஎம் நாயக் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் இப்போ இது பண்ணி நாங்கள் ஒவ்வொரு வருஷம் மேற்கொண்டு இப்போ ஒரு போஸ்ட் கிராஜுவேட்டு ஃப்ரீ எஜுகேஷன், அப்புறம் ஃபெலோஷிப்பு எல்லாத்துக்கும், அது இல்லாமல் ஆனுவல் ஒரேஷன் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலான் இருக்கோம். Thank you. And I must thank Doctor Namperumal Sami, who is almost uh, very close to Doctor Badrinath, a famous retinal surgeon, uh, chairman of Aravind Hospital, to uh, come and bless this function. Thank you, sir. God bless.